ஆண்டவர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு காரியம், கடந்த இதே சங்கீதத்திலே கடந்த பகுதியில பார்த்தோம், தாவீதின் இருதயம் எப்படிப்பட்டது என்று சொல்லி, அது சகிப்புத்தன்மையுள்ள இருதயமாக இருந்தது, பாவ அறிக்கை செய்கிற இருதயமாக இருந்தது என்று பார்த்தோம். இந்த நாளிலும் கூட நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு காரியம், தாவீது சொல்லுகிறார், கடைசி வசனமாக சொல்லுகிறது, நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லி தாவீது இங்கு சொல்லுகிறார். இங்கு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, அப்போ தாவீதின் இருதயம் எப்படிப்பட்டதா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய தலைப்பாக தாவீதின் இருதயம் நீதியுள்ள இருதயம் என்று சொல்லி ஒரு தலைப்பாக நாம் இந்த சங்கீத தியான பகுதிக்குள்ளாக கடந்து போகலாம். தாவீது தெளிவாய் சொல்லுகிறார், நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ இந்த நீதி எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதனுடைய காரியங்களை பற்றி தியானிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் நமக்குள்ளாக எழும்புகிறது. தாவீது இப்படியாக சொல்ல காரணம் என்ன? தேவனுடைய முகத்தை நீதியினால் மட்டும்தான் நம்ம தரிசிக்க முடியுமா? நீதியை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அப்படி தாவீதின் இருதயத்தில் இருந்த நீதி என்ன அப்படின்னு நம்ம நிறைய ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உணர்த்தின ஒரு முதல் காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில செய்த ஒரே ஒரு காரியம், முதல் காரியமாக கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்போ கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அது அவருடைய கண்களுக்கு முன்பதாக நீதியுள்ளதாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நாம் நீதியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு தடையாக உள்ள காரியங்களை விட்டு தாவீது உடனே அவருடைய வாழ்க்கையிலிருந்து அந்த காரியங்களை எல்லாம் விலக்கப்பட்டார் என்று சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மளும் பார்த்தீங்கன்னா தாவீதை போல நம்மளுடைய காரியங்கள் என்ன தடையா இருக்குது, நம்மளுடைய விசுவாச வாழ்க்கையில கிறிஸ்தவ வாழ்க்கையில எது எது தடையா இருக்குது, அதை எப்படியாக நம்ம விலக்கி போடணும் அப்படிங்கறது வந்து நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருந்து ரொம்ப நிதானிச்சு நம்ம கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனாலும் கூட இன்னைக்கு தாவீது சொல்லுகிறார், நானும் நீதியிலும் உடைய முகத்தை தரிசிப்பேன். இன்றைக்கு நம்மளுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுய நீதியை பேசுகிற கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக கிறிஸ்தவ சமூகத்தில் இருக்கிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் செய்யறது தான் சரி, நான் சொல்றது கரெக்டு, நான் எடுக்கிற முடிவு பர்ஃபெக்டா இருக்கும், என்னுடைய வழி சரியான வழி, யார் பேச்ச நான் கேட்க மாட்டேன், என் மனசுக்கு என்ன படுதோ அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கக்கூடிய ஒரு தங்களுக்குள்ளாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளையை வச்சுக்கிட்டு அவங்களுடைய அந்த இருமாப்பு நிமித்தம் நான் செய்வதுதான் நீதி என்று சொல்லி சுய நீதியை சொல்லுகிற கிறிஸ்தவர்களை தான் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த சுய நீதி சொல்லுகிறவர்களுடைய வார்த்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் புஸ்தகத்துல தெளிவாய் வாசிக்கலாம். மூடனுடைய வாயிலே அவன் அகந்தைக்கு ஏற்ற மிலார் உண்டு என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறது நீதிமொழிகள் புஸ்தகம். அப்போ சுயநீதியை எப்பொழுது பார்த்தாலும் நான் செய்யறது சரி, நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், யாரும் என்னை தப்பு சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எப்போ ஒருவன் தன்னுடைய சுய நீதியை மட்டுமே பிரசித்தப்படுத்தி, தன்னுடைய தயாளத்தை மட்டுமே பிரசித்தப்படுத்தி, தன்னுடைய பெருமைகளை மட்டுமே பிரசித்தப்படுத்தி பேசுகிறானோ அவன் முட்டாள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் தாவீது இங்கு சொல்லுகிற ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். அப்ப அந்த நீதி செய்வதற்கு தாவீது செய்த காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் வசனத்துல பார்க்கலாம். கபடமில்லாத உதடு தாவீதின் இடத்துல இருந்தது, கபடமில்லாத ஒரு உதடாக இருந்தது. ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, பாவமில்லாத ஒரு இருதயம், குற்றமில்லாத ஒரு இருதயம், நீதியுள்ள ஒரு இருதயமாக இருந்தது என்று சொல்லி தாவீது கிட்ட நம்ம பார்க்கலாம். அதனாலதான் நீங்க தெளிவை தாவீது சொல்கிறார், நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்று சொல்லி. கர்த்தர் இந்த நாளிலும் கூட நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியம் அதுதான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீது தன்னை தாழ்த்துகிறார். ஆண்டவர்கிட்ட எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்த முடியுமோ தாழ்த்துகிறார். அப்போ அவருடைய வார்த்தைகள் தாழ்த்தும் பொழுது எப்படியாக வெளிப்படுதுன்னா, ஆண்டவரே நானும் உமது வசனத்தை மறவேன், ஆண்டவரே நானும் உமது வேதத்தை மறவேன், ஆண்டவரே நானும் உமது கட்டளைகளை மறவேன், ஆண்டவரே நானும் உமது கற்பனைகளை மறவேன். நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் சொல்ல காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பைபிள் சம்மந்தப்படுத்தி, ஆண்டவரை சம்மந்தப்படுத்தி, அவருடைய கட்டளைகள், கற்பனைகள், வார்த்தைகள், வேதம் இதையே மிகைப்படுத்தியே பேசிக் கொண்டிருக்கிறதே தவிர ஒருபோதும் அவர் செய்தது சரி, நான் ராஜாவா இருக்கேன், நான் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. அதனால தான் இங்க தாவீது சொல்லுகிறார், நானும் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்று சொல்லி. அப்போ நமக்குள்ள அந்த ஒரு நீதி வேணுங்க. கர்த்தருக்குள்ள இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்குள்ள அந்த ஒரு நீதி வேணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு புத்திமதிகள் சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா டக்குன்னு கோபப்பட்டுறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் தன்னுடைய கோபத்தினாலே தேவனுடைய நீதியை நடப்பிப்பான என்று சொல்லி சொல்லுகிறது. அப்போ நம்மளுடைய ஜென்ம சுபாவத்தை, மாம்ச குணத்தை எல்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்துல நம்ம நீதியை நடப்பதற்கு என்ன வழியோ அதை நம்ம பார்க்கணும். அதனாலதான் தாவீது தெளிவாய் சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் என் இருதயத்தை பரிசோதித்து, என்னுடைய இருதயத்துல நீதி இல்லைன்னா நீங்க என்ன சந்தேகிங்க, என் இருதயத்தை பரிசோதிங்க, ராக்காலத்தில் அதை புடமிட்டு பாருங்க என்று சொல்லி சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்லாமல் நான் விழிக்கும் பொழுதும் ஒரு சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லுகிறார். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு உயிர்த்தெழுதற்குரிய ஒரு காரியமாகவும் இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கி எழும் பொழுது யாருடைய சாயலாக இருக்கிறோம்? நம்ம தூங்கி எழுந்த உடனே என்ன ஒரு காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்ம தூங்கி எழுந்த உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் நாடி ஓடி தேடி போகிறோமா? அல்லது காலங்காத்தாலேயே வந்து செல்போனை எடுத்து வாட்ஸ்அப்லையோ அல்லது யூடியூப்லையோ இல்லை ட்விட்டர்லையோ இல்லை இணையதள வழியாக ஏதேனும் ஒரு செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோமா, இல்லை யாருக்காவது செய்திகளை அனுப்புகிறோமா அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, எதற்கு நம்ம முக்கியத்துவம் தருகிறோமோ அதற்கு நம்ம அடிமைகளாக இருக்கிறோம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் தாவீது முக்கியத்துவம் தந்தது பூரா பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு மட்டும்தான். அதனால தான் தன்னை கொல்ல வந்த சவுலே பார்த்தீங்கன்னா தாவீதை குறித்து ஒரு சாட்சி சொல்லுகிறார், என் மகனாகிய என் குமாரனாகிய தாவீதே, நான் உனக்கு தீமை செய்தேன், ஆனால் நீயோ எனக்கு நன்மை செய்தாய் என்று சொல்லி ஒரு சாட்சி சொல்லுகிறார். அப்போ நம்மளுடைய நீதி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சத்துருக்களும் நம்மளுடைய எதிராளிகளும் கூட நம்மளை பார்த்து இவன் நீதியுள்ளவன் தான், இவன் சரியானவன் தான், இவன் எடுக்கிற முடிவு சரியாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ஒரு சாட்சி சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். அதனாலதான் இதில் பார்த்தீங்கன்னா சங்கீதத்துல 1ஆம் சங்கீதத்தில் தெளிவாய் சொல்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியமா, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரையே அண்டிக் கொண்டிருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய நீதி, அவருடைய நியாயம் நம்மிலே வெளிப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் நீதியுள்ள நியாயாதிபதியே இருக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் அவர் நீதி நியாயம் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி தாவீதுக்கு நல்லா தெரியும். அதனால சவுல நிமித்தம் எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுகிறாரோ அந்த அளவுக்கு கர்த்தர் எனக்கு நீதி செய்வார் என்கிற விசுவாசத்தோடு தாவீது கடந்து போனார். அதனால தான் நீங்க தெளிவாய் சொல்கிறார், கர்த்தாவே நானும் என்னுடைய நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் என்று சொல்லி. அப்போ நம்மளுடைய காரியங்கள் எப்படியாக இருக்குன்னா, ஆண்டவரே என்னுடைய சுய நீதி நிமித்தம் அல்ல, என்னுடைய பெருமை நிமித்தம் அல்ல, என்னுடைய பிரசித்தத்தின் நிமித்தம் அல்ல, ஆண்டவரே உமது கிருபையினாலே நீர் எனக்கு தந்த இருதயத்தில, நீர் எனக்கு தந்த நீதியில உம்முடைய முகத்தை நான் தரிசிப்பேன் என்று சொல்லி நம்மளும் கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து செல்வோமாக என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேச மனித பாஸ்டருக்கு நன்றிகளை சொல்லி சங்கீதங்கள்.